இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயமே தஃப்சீர்ல என்ன எழுதுறாங்கன்னா, மக்காவாசிகளுக்கு அவ்வளவு இன்பமான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ பரக்கத்தை கொண்டு உலகத்துல எங்கெல்லாம் என்னென்ன இன்பங்கள் சொகுசான பழங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் கொண்டு வந்து மக்காவுல கொட்டினான். இன்னைக்கும் கொட்டலாம். ஆனா அந்த இன்பத்துல மூழ்கி போன அவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட திருத்தூதரையே ஊரை விட்டு துரத்துனாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்துல தாங்க முடியாம சொன்னாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை 7 வருஷம் சோதிச்ச மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தாரை 7 வருடம் பஞ்சத்தால் சோதித்ததை போல இந்த மக்களை பஞ்சத்தால் சோதிப்பாயா என்று அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் பிடிச்சா ஒரு பிடி, தானியங்கள் இல்ல, பொருளாதாரம் இல்ல, பஞ்சம் தாண்டவமாட ஆரம்பிச்சிருச்சு. மக்காவினுடைய தலைவர்கள் நபிட்ட பணிஞ்சு பேசினதே கிடையாது. ஒரு பெரிய குழு நபி அவர்களிடத்துல போறாங்க. முஹம்மதே, எங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களும் ஆண்களும் தானே உங்கள்கிட்ட போட்டி போட்டோம், சண்டை போட்டோம். நீங்க எங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெண்களையும் ஏன் பழி வாங்குறீங்க? அங்க இருக்கக்கூடிய வாகனங்களும் கால்நடைகளும் உயிரினங்களும் எத்தனையோ தண்ணீர் இல்லாமலும் உணவு இல்லாமலும் செத்து கொண்டிருக்கின்றன. திரும்ப அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, இந்த மாதிரியான நீங்க பதுவா செஞ்சிடாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கெஞ்சினாங்க. அந்த நேரத்துல நடந்த நிகழ்வு தான் சுமாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து வந்த, யமாமா என்ற பகுதியிலிருந்து வந்த சுமாமா என்ற ஒரு மனிதர் நபி அவர்களால் பிடிக்கப்படுகிறார். யமாமாவினுடைய பெரும் தலைவர் அவர். மக்காவிற்கு அதிகமான தானியங்களை அனுப்பக்கூடியவர் அவர் தான். கோதுமை வரணும்னு சொன்னா சுமாமாவுடைய அந்த கண்காணிப்புல தான் வரணும். பிடிச்சி பள்ளிவாசல்ல கட்டி வச்சிடறாங்க. அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணார், எதிரியினுடைய ஒரு தலைவர், பள்ளிவாசல்ல கட்டி வச்சிடறாங்க, தூண்ல கட்டி வச்சாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாள் அவரை விசாரிக்கிறாங்க. சுமாமா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? அவர் நபி அவர்கள் வரும்போதெல்லாம் என்ன செஞ்சாரு? கட்டப்பட்ட அந்த மனிதர் நபி அவர்களை பெரிய பரம விரோதியாக நினைத்தார், கேவலமாக பார்த்தார், முகத்தை திருப்பிக் கொண்டார். முஹம்மத் நிக்காதீங்க, போங்க போங்க, இங்கிருந்து என்னை விசாரிக்காதீங்க, நான் செத்து மடிந்து போவேனே தவிர உங்களுடைய மன்னிப்புக்கு நான் கெஞ்சி வருவேன் என்று மட்டும் நினைக்காதீர்கள் என்றெல்லாம் சொன்னார். 3 நாள் ஆச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசையவே இல்லை. ஒவ்வொரு ஒத்து தொழுகைக்கு வரும்போதும் சுமாமாவை விசாரிப்பாங்க. சுமாமா கோவப்படாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பாருங்க நல்லா எங்களுடைய நடவடிக்கைகளை பாருங்க, சாப்பிட்டீங்களா, வீம்புக்காக வேண்டி சாப்பிடாம குடிக்காம செத்து போயிடாதீங்க, இப்படிலாம் விசாரிச்சாங்க. 3வது நாள் நபி அவர்களை பார்த்தார். சுமாமா, யா ரசூலல்லாஹ், கொஞ்சம் அவுத்து விடுங்களேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன். போனார், குளித்தார், புதிய ஆடைகளை அணிந்தார். நபி அவர்களுக்கு முன்னால் வந்தார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லி கலிமாவை சொன்னார். முஸ்லீம் ஆயிட்டார். 3 நாள் அவர் எரிச்சல் படுவதை போன்றும் நபி அவர்களை வெறுப்பதை போன்றும் அவர் நிச்சயமாக உண்மையிலேயே வெறுத்திருந்தாலும் 3 நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆங்காங்கே நடந்து திரிந்த, அணுகிய, பேசிய, பழகிய, தொழுத, வணங்கிய எல்லா நிலவரங்களையும் பார்த்து இப்படி ஒரு உலகமா என்று நினைத்தார். அதுதான் ரவுதா ஷரீப். ரவுதா ஷரீப் ஒரு மனிதரை மாற்றவில்லை என்றால் அது எப்படிப்பட்ட மாற்றமாகும்? அது எவ்வளவு பெரிய மோசமான மனிதனாக இருப்பார். ரவுலாவுக்குள்ள இன்னைக்கும் கூட அவருக்கு கட்டப்பட்ட தூண் வந்து எப்படிப்பட்ட தூண்? ரவுலாவில ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தூண் தானே. அப்போ நாம இன்னைக்கு ரவுலா ஷரீஃபுக்குள்ள நுழையும் போது நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய துவா என்ன தெரியுமா? இறைவா, ரவுலா என்பது ஜன்னத்தும் மின் ரியாதில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொர்க்கத்துல நுழைஞ்சவங்களை யாரையும் நீ வெளியாக்குறது இல்லைங்கிறது உன்னுடைய தன்மை. எங்களை நாளை மறுமையில சொர்க்கத்துல நுழைய வைப்பாயாக, எங்களை வெளியாக்கிறாங்க அப்படிதான் அல்லாஹ் துவா கேட்கணும். சுமாமா அல்லாஹ் ஏற்படுத்திய உலகத்தின் சொர்க்கத்தில் கட்டப்பட்டிருந்தார். 3 நாளா கவனிச்சா ஹிதாயத்து கிடைத்தது. இன்னைக்கு 3 நாளா கொண்டு வந்து யாரையாவது கட்டி வச்சு ஹிதாயத்து கிடைக்குமா நினைச்சு பாருங்க. நம்ம அணுகுமுறை, நம்ம பழக்க வழக்கம், நம்முடைய செயல்பாடு ஒருத்தரை மாற்றக்கூடிய தன்மையில இருக்குதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடைசியில மாறி போனார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த நேரத்தில் மக்காவில் கடுமையான பஞ்சம், ஒரு தானியம் கூட நான் அவர்களுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை அப்படி செய்யாதீங்க, போங்க ஊருக்கு போய் உங்கள் மக்களுக்கு சொல்லுங்க, மக்காவாசிகளுக்கு அனுப்பக்கூடிய தானியத்தை கரெக்டா அனுப்புங்க என்று சொன்னார்கள். அவர்கள் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அனுபவித்து விட்டார்கள், இனிமேல் அனுப்பாமல் இருக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதை தான் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான், வலக்கது ஜாஅஹும் ரசூலும் மின்ஹும் ஃபக்கத்தபு ஃபஅகதஹுல் அஸாபு வஹும் ஸாலிமூன். அவர்களிலிருந்தே ஒரு தூதராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வந்தார்கள். அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்கள்? எடுத்து சொன்னார்கள். ஆனால் அவர்களோ அந்த தூதருக்கு அநியாயம் செய்தவர்களாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த தூதரையே பொய்யாக்கினார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கடைசியா அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களை வந்து இதை சாப்பிடுங்க இதை சாப்பிட வேணாம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சில ஹராம் ஹலால உருவாக்கி வச்சிருக்கிறானே தவிர உலகத்தையே அனுபவிக்க வேணாம்னு சொல்லல. அடுத்த வசனத்துல அல்லாஹ் பேசுறான், ஃபக்குலு மிம்மா ரஸகக்குமுல்லாஹ் ஹலாலன் தய்யிபன் வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். எனவே நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து நன்றாக சாப்பிடுங்கள்.
அந்த சாப்பாடு ஹலாலா இருக்கணும், அடுத்தவர்கிட்ட இருந்து படிச்சதா இருக்கக்கூடாது, தவறுதலான முறையிலே சம்பாத்தியம் பண்ணதா இருக்கக்கூடாது. தொய்யிபன், அல்லாஹ் ஆரோக்கியத்திற்கு உகந்தது என்று எதை ஹலாலாக்கி இருக்கிறானோ அத்தகைய பரிசுத்தமான பொருள். ஆடு மாடை சாப்பிடலாம், அல்லாஹ் நமக்கு ஹலால் ஆக்கியிருக்கிறான். ஆனா ஊரை விட்டு கோழி எடுத்து நம்ம சாப்பிடலாமா? பக்கத்து வீட்டு கோழி, நாட்டுக்கோழி, பெரிய கோழியா இருக்குது, நைஸா என்ன செஞ்சிருவோம், யாரும் பார்க்காத போது டக்குன்னு கூடையை போட்டு கவிழ்த்து அறுத்து அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுத்தா ஹலாலா போயிருமா? ஹலாலன் தையிபானா என்ன அர்த்தம்? அடுத்தவனுடைய உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாது, அது தையிபா கிடையாது. அது அல்லாமல் நாம சாப்பிடுவதற்கு ஹலாலாக்கப்பட்ட பொருள் தான் கோழி. ஆனா கோழியை எப்படி அறுத்து அந்த ரத்தத்தை வெளியாக்கணுமோ அப்படி வெளியாக்கினால்தான் அது ஆரோக்கியம். அப்படி இல்லாம கோழியை கழுத்தை திருவி சாவடிச்சுட்டாரு, அதை அறுத்து சாப்பிடுறாரு, கூடுமா? கூடாது, ஹராம். காரணம் என்ன? அந்த ரத்தம் உள்ளே தேங்கி இருப்பதின் காரணத்தினால் ஆரோக்கியத்திற்கு மாற்றமான உணவுப் பொருள். இப்படி உங்களுக்கு ஆகும் என்று சொல்லப்பட்ட உணவுப் பொருளிலும் கூட அல்லாஹ் சிலவற்றை ஹலால் ஆக்கியிருக்கிறான், சிலவற்றை ஹராம் ஆக்கியிருக்கிறான். ஹலாலை ஹலாலாக ஆக்கி சாப்பிடுங்கள், ஹராமை ஹராமாக ஆக்கி தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அப்படி நீங்கள் செய்வது அல்லாஹ்வுடைய நியாமத்துக்கு நன்றி செலுத்துவதாகும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த நியாமத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நாம சாப்பிட்ட உணவா இருக்கட்டும், அனுபவிக்கக்கூடிய ஹலாலான இன்பங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னால நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று இருக்க வேண்டும். டாய்லெட் போறோம்ல, கழிவறைக்கு போறோம்ல, சிறுநீர் ஒரு கால் வரலைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? ஒரு தடவை பார்ப்போம், ரெண்டு தடவை பார்ப்போம், மூணு தடவை பார்ப்போம், நம்மளை அறியாமலே பயம் வந்துடும். டாக்டர்கிட்ட போவோம், டாக்டர் 2 நாளா சிறுநீர் போகல, என்ன ஆகுன்னு தெரியல. 2 நாளா சிறுநீர் போகலையா, என்னங்க சொல்றீங்க? அவரே அதிர்ச்சி ஆயிடுவாரு. அதுக்கு பின்னால என்ன நடக்கும்? டெஸ்ட் பண்ணுவாங்க, என்னென்னமோ செய்வாங்க. கடைசியா சிறுநீர் வர்றதுக்கு வர்ற வழி இல்லைன்னு சொன்னா வேற ஏதாவது என்ன செய்வாங்க, அதுக்கு மாற்றாக ஆபரேஷன் பண்ணுவாங்க. பெரிய கொடுமை, பெரிய கொடுமை. சாதாரண சிறுநீர். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அழகான துவா, சிறுநீர் கழிப்பதற்காக சென்றாலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயித். குபுஸ்னா என்ன அர்த்தம்? என்னுடைய உடலுக்குள்ளே தீங்குகளை, நோவினைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சிறுநீராக இருந்தாலும் மலமாக இருந்தாலும் இவற்றை அல்லாஹ் அந்த தீங்கை விட்டு முன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். போனோம், ஃப்ரீயா இருந்தோம், அல்ஹம்துலில்லாஹ், சரியான கஷ்டமா இருந்துச்சு, இருந்தாச்சு, வர்றோம். வந்தபோது என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி.
எனக்குள்ளே இருந்து நோவினை உண்டாக்கி கொண்டிருந்த இந்த அசூசைகளை வெளியாக்கி என்னை பாதுகாத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதுதான் சுக்ரியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, நீங்கள் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய ஒவ்வொரு இன்பத்துக்கு பகரமாகவும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். இந்த நன்றி என்னன்னு சொன்னா ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்வது, கடைசியாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியமானவர்களே, நாம் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தாலும், குடிக்கக்கூடிய பானங்களாக இருந்தாலும், அணியக்கூடிய ஆடைகளாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ் நமக்கு தந்தது. அதை ஹலாலாக இருக்க வேண்டும். ஹலாலாக இருந்தால் வீண் விரயம் இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். வீண் விரயம் கட்டுப்பாடுகள் மீறி எந்த விதமான ஒரு ஹராம் என்ற நிலையில் இல்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். நல்ல ஆடையை அணியக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருக்கானா? குர்ஆன் நல்லா சொல்றான், குல் நபியே, மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி, தன் அடியார்களுக்காக அல்லாஹ் வெளியாக்கினானே அப்படிப்பட்ட அலங்காரமான ஆடைகளை அணியக்கூடாது என்று ஹராமாக்கியது உங்களுக்கு யார்? அல்லாஹ் கேட்கிறான். குல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க், உணவுகளில் பரிசுத்தமானவற்றை சாப்பிடக்கூடாது ஹராம் என்று சொன்னது யார்? அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியமானவர்களே, நல்ல உணவை ஹலாலான முறையில சாப்பிடலாம், நல்ல ஆடைகளை ஹலாலான முறையில அணியலாம். இதுக்கெல்லாம் கட்டுப்பாடு கிடையாது. இதுக்கு வந்து அல்லாஹ் தஆலா ஹராம் என்ற ஒரு நிலையெல்லாம் அல்லாஹ் உருவாக்கல. மாறாக அல்லாஹ் அதை ஹராமாக்கியது யார் என்று கேட்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான உணவை பற்றி பேசும்போது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், யக்பலு தய்யிப் யக்பலு இல்லா தய்யிபன், அல்லாஹ் பரிசுத்தமானவற்றை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறான். நம்ம சாப்பிடக்கூடிய அணியக்கூடிய எல்லாத்தையுமே பரிசுத்தமாக இருக்கணும் என்றுதான் அல்லாஹ் நாடுகிறான். வைன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன், தன்னுடைய ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் என்னென்ன கட்டளையிட்டானோ அதே கட்டளையை தன்னுடைய முஃமினான அடியார்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். முர்சலான ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டது எது? அல்லாஹ் சொல்கிறான், கால் அல்லாஹு தஆலா யா அய்யுஹர் ருசுல் குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு ஸாலிஹா இன்னி பிமா தஅமலூன அலீம். ரசூல்மார்களே, தன்னால் அனுப்பப்பட்ட திருத்தூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹர் ருசுல், ரசூல்மார்களே, குலு மினத் தய்யிபாத், பரிசுத்தமானவற்றை சாப்பிடுங்கள், வஅமலு ஸாலிஹா, நல்ல அமலை செய்யுங்கள், இன்னஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இது ரசூல்மார்களுக்கு சொல்லக்கூடிய கட்டளை. நீங்க சாப்பிட்டாலும் பரிசுத்தமா தான் இருக்கணும், பரிசுத்தமானவற்றை தான் சாப்பிடணும்.
இதே கட்டளையை தன்னுடைய மூமினான அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறார். சூரத்துல் பக்ராவிலே 172வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மின் தொய்யிபாத்தி மா ரஸக்னாகும் வஷ்குரு லில்லாஹ் இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். அல்லாஹ் சொல்கிறான், விசுவாசிகளே, குலூ சாப்பிடுங்கள், மின் தொய்யிபாத்தி பரிசுத்தமானவற்றை சாப்பிடுங்கள், மிம்மா ரஸக்னாகும் நாம் உங்களுக்கு வழங்கிய செல்வங்களிலிருந்தும் பரிசுத்தமானவற்றை சாப்பிடுங்கள், வஷ்குரு லில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன் அல்லாஹ்வை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். சொல்லிட்டு அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியில அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதே விஷயத்தை, ஹலாலான உணவை சாப்பிடணுங்கிற விஷயத்தை மூமின்களுக்கு அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது சும்ம தக்கர ரஜல, ஒரு மனிதரை பற்றி நபி அவர்கள் உதாரணம் காட்டினார்கள். யுத்தீலு சஃபர், நீண்ட பிரயாணம் செய்கிறார். உதாரணமா மக்காவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்து மக்காவுக்கு நம்ம போறோம், நீண்ட பிரயாணம் செய்கிறார். அஷ்அத அக்பர, புழுதி அடைந்த நிலையில் தலையெல்லாம் பங்கரையா போச்சு. நீண்ட பயணம், இடையில குளிக்கல. அந்த காலத்துல காடு வனாந்தரங்களை எல்லாம் தாண்டி தானே போனாங்க மக்காவுக்கு. நீண்ட பயணத்தின் காரணத்தினால் தலைமுடியெல்லாம் பங்கரையா போச்சு, மேடியெல்லாம் என்னது அழுக்கு படிஞ்சு போச்சு. இந்த நிலையில நேர ஹரமுக்கு போயிடுறார், உயர்ந்த இடத்துக்கு போயிடுறார். அங்க போய் என்ன செய்கிறாரு? வானத்தை முன்னோக்கி கைகளை தூக்குறார். யா ரப்பி, யா ரப்பி, யா ரப்பி கெஞ்சுறார், அழுகுறார், கதறார். நபி அவர்கள் சொல்றாங்க, மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம். அவர் சாப்பிடுறது ஹராம், குடிச்சது ஹராம், அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதெல்லாம் ஹராமாக இருக்கக்கூடிய நிலையில் வகுதிய ஃபில் ஹராம், அவருடைய உடலும் ஹராமினால் வளர்க்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சாப்பிட்டது, குடித்தது, அணிந்தது, தன்னுடைய உடலை வளர்த்தது எல்லாமே ஹராமாக இருக்கக்கூடிய நிலையில் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவருடைய துஆ எப்படி அங்கீகரிக்கப்படும்? எப்படி துஆ அங்கீகரிக்கப்படும்? துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உணவும் குடிப்பும் ஆடையும் நம்முடைய புழக்கங்களும் ஹலாலில் இருக்க வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹ் சொல்கின்ற போது இன்று ஓதப்பட்ட சூரத்து நஹல் என்ற அத்தியாயத்தினுடைய 114வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபக்குலு மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து ஹலாலன், ஹலாலான உணவை சாப்பிடுங்க, தய்யிபன், பரிசுத்தமான உணவை சாப்பிடுங்கள், வஷ்குரு நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்துங்கள், இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அந்த அல்லாஹ்வை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால். ஹராம சாப்பிட்டுட்டு வணங்குறது பெரிய விஷயம் இல்லை.
ஹலால சாப்பிடணும், அல்லாஹ் வணங்கணும். அந்த வணக்கம் தான் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு தகுதி வாய்ந்தது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக பேசி காட்டுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசும்போது அல்லாஹ் எதை எதை ஹராம் ஆக்கி இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த வாரம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் மூலம் அமல் செய்யக்கூடிய நல்ல படிப்பினைகளையும் பாடங்களையும் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.